Hi friends, welcome to kurinji dot com. வெறும் ஒரு கப் அளவுக்கு அரிசி இருந்தால் போதுங்க. சுட சுட குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக, அதுவும் ரொம்ப ஃபில்லிங்காக ஹெல்த்தியான இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லைங்க. அரைச்ச உடனே செய்து கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இது பாருங்கள், உள்ளே எவ்வளோ சொல சொலையாக வந்திருக்குதுன்னு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த டிஃபன் ரெசிபியை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் பச்சரிசி எடுத்திருந்தேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பச்சரிசியில் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ பச்சரிசியை நல்லா வந்து தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு இது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஊறினாலே போதுங்க. அதிக நேரம் ஊறணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரிசியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா அரிசி ஊறி இருக்குது. எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ஒன்றே ஹால்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஊறி இருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அதே கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காயை நீங்கள் பொடி பண்ணி வச்சில்லைன்னா இந்த அரிசியை அரைக்கும் போதே ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அரிசி வந்து திரி திரியாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா வழவழன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பும் ஏலக்காய் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த வெல்லம் தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். அடுப்புலேருந்து எடுத்து உடனே நம்ம மாவோடு சேர்த்துடணும். இந்த அளவுக்கு நம்ம சூடான வெல்லம் தண்ணி விட்டு கலக்கும் போது தான் நமக்கு அந்த வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா சொல சொலையாக வந்தது பாருங்கள், அந்த மாதிரி வரும். இது கேரளாவிலலாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஃபனுங்க. அதே சமயம் நீங்கள் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு மாவு பார்த்திங்கன்னா கெட்டியாலாம் இருக்காதுங்க, மாவு தண்ணியாக தான் இருக்கும். ஒரு கப்பு அரிசி எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாவு அரைக்கும் போது ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுடாதீங்க, ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாவோடு சேர்த்து கலத்துட்டு கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது தான் நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும் நமக்கு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே ஊற்றி எடுக்கிறதுனாலும் ஊற்றி எடுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்து சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அதுக்காக நம்ம எந்த கடாயில் ஊற்ற போகிறோமோ அந்த கடாயிலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு பத்தை அளவுக்கு தேங்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் இந்த நல் எண்ணெயிலே வந்து நல்லா சுருண்டு செவந்து வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி குழிவான கடாயில் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து அது நல்ல குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயை இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே போடுறதுக்காக கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாம். இதுவே நம்ம ஊற்றும் போது இந்த தேங்காயெல்லாம் வெந்து நல்லா மேலே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ மாவை எடுத்து ஊற்றும் போது கடாய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். மாவை ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. நல்ல ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வெந்தாலே போதும். புசு புசுன்னு நல்லா வெந்து வந்துடும். நல்ல ஒரு பெரிய குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்கும். அடுத்தடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் மூன்றரை நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ பார்க்கும்போதே தெரியும், நல்லா அந்த நடுவில் மட்டும் உப்பிக்கிட்டு ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இதை சுட சுட நீங்கள் செய்து கொடுங்க. எத்தனை சாப்பிடுவாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிப்பு மட்டும் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் போடும்போது சரியான அளவில் இருக்கும். நீங்கள் ஒன்றையிலேருந்து ஒன்றேகால் கப்பு வரைக்கும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு விடும்போது கடாய் நல்லா சூடாக இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டோம்னா சட்டு சட்டுன்னு வெந்து வந்துருங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் அரிசி எடுத்தேன். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஆறுலேருந்து ஏழு கரெக்டாக ஏழு இந்த மாதிரி அப்பம் வந்ததுங்க. இதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்தால் மட்டும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ இதுலேருந்து ஒன்று நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சொல சொலையாக இருக்குன்னு. நம்ம சூடான அந்த வெல்லம் தண்ணியை வந்து மாவோடு சேர்க்கறதுனால தாங்க இந்த சொல சொலையாக வரும். நல்ல சுவையான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.